நான் ரொம்ப நாளாக விஜய் மன்றத்துலேருந்து இருந்திருக்கேன். இப்போ அண்ணன் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து கட்சியில் வந்திருக்கேன். வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி விஜயை ஜெயிக்க வைக்கிறது தான் எங்களுடைய முதல் குறிக்கோள். ஒரு மாநாட்டுக்கு வராங்கன்னா அவங்க வந்து பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக போகணும். ஃபஸ்ட்டு வந்து மக்களுடைய சேஃப்டி, மக்கள் சேஃப்டியாக வந்துட்டு போகிறக்காக தான் பார்க்கிங் இடத்த ரெடி பண்ணிட்டோம். ரெண்டாவதாக ஒரு மாநாட்டுக்கு வராங்கன்னா இடைஞ்சல்ல வந்து உட்காந்து தலைவர் சொல்கிற கருத்தை வந்து கேட்கணும். ஒரு மாநாடுக்கு வந்து தலைவரை பார்க்க முடியலன்னு வருத்தம் இருக்கக்கூடாது. எல்லாரும் தலைவரை பார்க்கணுன்றக்காக தான் எங்கள் தலைவருக்கு நாங்கள் வந்து ரேம்ப் போட்டிருக்கோம். இவ்வளோ தூரம் நடந்து வர்றப்ப கடைசியில் உட்காந்துருக்க ஆள் கூட எங்கள் தலைவரை பார்க்க முடியும்ன்றக்காக எங்கள் தலைவர் நடந்து வந்துட்டு திரும்ப நடந்து போவார். அப்போ அவர் ஒன்ஸ் ஒரு தடவை நடந்து வந்துட்டு திரும்ப நடந்து போகிறப்ப எல்லா ரசிகர்களும் மக்களும் தொண்டர்களும் ஃபுல்லாக தலைவரை பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மேலே ஏறி அவர் என்ன பேசுவார் எல்லாரும் கேட்டுக்குவாங்க. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க தம்பி, சரிங்களா? அப்படின்றப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் விரும்புகிற முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் எங்கள் தலைவரே சொல்லிட்டார். அதான் நம்மளுக்கு வேணும். ஒரு நாட்டில் வந்து ஒரு தலைவர் நல்லா இருந்தால் தான் அது கீழே இருக்க தொண்டை நல்லா இருக்க முடியும், சரிங்களா? அப்போ அந்த தலைவர் நம்மளை தேடி வந்துட்டார். மக்கள் வந்து அதை ஃபுல்லாக ஆதரிக்கணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசர் நல்லா இருந்தால் தான் ஒரு நாடு நல்லா இருக்கும், சரிங்களா? ஊழல் இல்லாத ஆட்சி வேணும்னா எப்படி இருக்கும்? ஒரு நல்ல தலைவர் இருந்தால் தான் அவங்களுக்கு கீழே இருக்கவங்க ஊழல் இல்லாமல் செய்வாங்க. அந்த தலைவர் நம்மளுக்கு வந்துட்டார், மக்கள் அதை ஆதரிக்கிறாங்க. அதனால தான் வந்து இப்போ ரெண்டாவது மாநாடு எப்போ வரும் எல்லாரும் எதிர்பார்த்து ரெடியாக இருக்காங்க. மக்களுடைய ஆதரவு எப்பயுமே எங்கள் தலைவருக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி நிச்சயம். கூட்டம் வந்து நீங்கள் எதிர்பார்த்தவரை அதிகமாக இருக்கும் தம்பி. ஏற்கனவே தலைவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்தப்போ எவ்வளோ கூட்டம் வந்துச்சு நீங்கள் பார்த்துட்டீங்க. ரசிகராகட்டும் அரசியலாக இருக்கட்டும் யாருக்கா இருந்தாலும் madurai தான் பேசு. madurai யில் வந்து எப்படி இருக்குன்றது, இப்படி madurai க்கு ஒரு அழகர் திருவிழாவோ அதுக்கு அடுத்த திருவிழா பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான், சரிங்களா? வேற யாருக்குமே இங்கே இருக்காது. அந்த அளவுக்கு கூட்டம் வரும். எதிர்பார்த்த விட மூணு மடங்கு இருக்கும். எங்கள் தலைவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ பண்ணிட்டாரு, சரிங்களா? இனிமேல் வந்து அவர் செய்யணும் தேவையில்லை. ஒரு ரசிகராக இருக்கிறப்ப, அவர் முதல் நிலையா இருக்கிறப்ப, ஒரு லெவல் வளர்ந்து வர்றப்ப, மன்றம் ஆரம்பிக்கிறப்ப, இப்போ கட்சியாக வந்திருக்காரு. இப்போ இருந்து தலைவருக்கு பின்னாடி அவர் நல்லது செஞ்சிருக்கோம். இதை விட அடுத்த லெவல் நாங்கள் செய்யறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அது மக்களுக்கே தெரியும். அதனால தான் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய்ன்றது. தொலைக்காட்சியில் யாரு சொல்றா? மக்களா சொல்றாங்க. கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான் ஆச்சுன்னு சொல்லி மக்கள் சொல்லல. எதிர்கட்சி எதிர்கட்சிக்காரங்க சொல்றதானே தம்பி இது. முப்பது ஆண்டாளா செஞ்சது பதினஞ்சு நாள் தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்கோம். மக்கள் விரும்பி இவ்வளவு கூட்டம் வருது தம்பி. பதினஞ்சு நாள் தான் அடுத்த லெவல் நாங்கள் போறோம். இது வந்து அவங்களுக்கே தெரியும். எதிர்கட்சிக்கே ஒரு இத்தனை வருஷம் பண்ணியிருக்காரு, எங்கே வந்தாருன்னா அடுத்த லெவல் போயிடுவாருன்னு சொல்லி தான் அந்த முப்பது வருஷத்தை அவங்க சொல்லல. எம்ஜிஆர் ஐயா இருக்கிறப்ப எம்ஜிஆர் ஐயா வந்து dmk வளர்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டார். இப்போ எம்ஜிஆர் ஐயா வராருன்றப்ப ஒரு கூட்டம் வந்துச்சு, கலைஞர் ஐயா வராருன்றப்ப ஒரு கூட்டம் வந்துச்சு. அவங்களாம் சினிமால இருந்து தானே வந்தாங்க. இப்போ சினிமால இருந்து பார்த்தா மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அடிப்படையோட விஷயம் உங்களுக்கு எதுல போடுறாங்க? சினிமால தானே உங்களுக்கு போடுறாங்க. அதுல இருந்து பேஸ் நல்லது செய்வான் வந்து தானே எம்ஜிஆர் வந்தார், கலைஞர் வந்தார், ஜெயலலிதா அம்மா எல்லாருமே வந்தாங்க. அந்த வருஷம் தான் எங்க ஐயா எங்க அண்ணன் தலைவர் தளபதி வராரு அப்படின்றப்ப சினிமால இருந்து வராரு நீங்க பாக்காதீங்க. சினிமால இருந்து ஏற்கனவே இத்தனை வருஷம் நல்லது செஞ்சுட்டு இப்போ மக்களுக்காக நல்லது செய்யணும்னு வராரு.
Madurai மாநாடு வேற லெவலாக இருக்கும். ஆக்சுவலாக madurai மண்ணுனா ஒரு தனி மகத்துவமான ஒரு விஷயம், ஒரு கெத்து தான். madurai யில் வைக்கிறது இரண்டாம் மாநில மாநாடு. இது வந்து சொல்லி அமைச்சதில் கடவுளாக அமைச்ச ஒரு மாநாடு தான் இது. வரலாறு பேசும் இது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நிறைவாக இருக்குது. மாநாடு திடலும் வந்து கிட்டத்தட்ட பெருசாக இருக்குது, அதை விட ரொம்ப பெருசாக இருக்குது. மக்கள் எல்லாருமே வரும்போது கூட கொஞ்சம் பார்க்கிங் ஏரியாலாம் வசதியாக இருக்குது. தளபதிக்குன்னு வர ஒரு மக்கள் கூட்டம், ஏராளமான ஒரு மக்கள் கூட்டம் இருந்தாலுமே கூட கொஞ்சம் அதை விட கொஞ்சம் முதல் மாநாட்டை விட வந்து பார்க்கிங் ஏரியாலாம் கொஞ்சம் வசதியாக பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்றத ஒரு அடித்தளமே இந்த madurai மாநாட்டில் நடக்க போகுது. யங்ஸ்டர்ஸ் வந்து முழுக்க முழுக்க வந்து தளபதிக்கு வந்து ஓட்டு போகிறதுக்காக இருக்காங்க. மகளிர் மகளிர் வந்து பதினெட்டு பதினெட்டு வயசுக்கு ந முடிவடைஞ்ச மகளிர், நம்ம தோ தோழியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து மகளிரில் பொறுத்தவரையிலும் எல்லாருடைய மனசுலேயும் வந்து தளபதி தான் ஓட் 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 பேங்கிங் இருக்குது அப்படின்றது நாங்கள் காமனாக வந்து ஃபீல்டில் போகும்போது எங்களுக்கு புரிய வந்தது. க கண்டிப்பாக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தளபதிக்கு தான் வந்து எல்லாருடைய ஓட்டும் அமையும்.
தளபதிக்காக, தளபதி மாநாட்டு பேச்சுக்காக எதிர்பார்த்து கொண்டு அரசியல் ரீதியாகவும் களத்தில் இறங்கி வேலை செஞ்ச நிர்வாகி அனைவரும் ஆர்வமாக மிக மிக ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பும் சந்தோஷமும் மிக வெற்றி அடையும் சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.
madurai மக்கள் வந்து சிறப்பான மக்கள். அதை விட இது பயங்கரமான சிறப்பு. இந்த மாநாட்டுக்கு வந்து முதல்ல நடந்த மாநாட்டை விட இந்த மாநாட்டுக்கு கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வருவாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். சொல்ல முடியாது எதையுமே. எங்கள் தளபதி மாதிரி எல்லாமே வந்து சொல்லாமல் தான் எல்லாத்தையும் சிறப்பாக செய்வாங்க. மதுரையே ஒரு குலுக்கு குலுக்கி தளபதி தான் மதுரைன்ற மாதிரி ஒரு madurai மக்களை அன்போடு காட்ட போகிறாரு. நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்து ஆர்வமாக இருக்கிறோம். இதை எதிர்பார்த்து தான் நாங்களும் இந்த மாநாடு திடலில் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு மாநாடோட பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. இதை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். மக்கள் எதிர்பார்க்குறதா அதான். எங்களை விட்டுருங்க, கட்சியில் இருக்கிற எங்களை விட்டுருங்க, நீங்கள் நார்மலாக மக்களை போய் விசாரிச்சு பாருங்கள். இந்த முறை tvk தான் வரப்போகுது, tvk tvk தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்கும். மக்கள் எங்களை விட மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம தளபதி ரசிகர் தான். நான் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியிலையுமே இணைத்து கொள்ளாதவன் நான். எந்த கட்சியிலையுமே இது வரைக்கும் நான் எங்கேயுமே போனது கிடையாது, வந்தது கிடையாது, எதுவுமே கிடையாது. பட் சின்ன வயசுலேருந்தே எனக்கு கருத்து தெரிஞ்ச காலத்துலேருந்தே நான் வந்து தளபதி ரசிகர் தான். சடனாக வந்து நம்ம தளபதி வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ணி மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு கருத்து வெளியிட்ட பிறகு எனக்கும் வந்து அதில் ஆதரவு ரொம்ப ஈடுபாட்டுடன் என்னை அந்த கட்சியில் இணைத்து கொண்டு இப்போ வரைக்கும் நான் வந்து ட்ராவல் பண்ணின்னு இருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது. அந்த மாநாட்டுக்கு நான் போனேன். என்னோட ஒன்றியத்தில் இருந்து, சித்தாமூர் ஒன்றியத்திலிருந்து. அந்த மாநாடுல வந்து பார்த்தீங்கன்னா தளபதியை வந்து கிட்ட லைவ்ல பார்க்க முடியலனா கூட ஒரு தூரத்துல இருந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. அதுவே வந்து ரொம்ப அலாதி ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த ரேம்ப் வாக்கில் கூட அந்த ரேம்ப் வாக் எண்டில் தான் வந்து என்னால் போய் நின்று பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு பார்க்க முடியல. அப்போ வந்து அவ்வளோ மக்கள் கூட்டம், அவ்வளோ ரோடு பிளாக்கு, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியிலேருந்து மதுராந்தகம் எங்கே இருக்குது உங்களுக்கு, மதுராந்தகம் வரைக்குமே டிராஃபிக் இருந்தது. நிறைய பேர் வந்து மதுராந்தகத்திலேருந்து திரும்ப கட் ஆகிட்டு திருப்பி ரிட்டர்னே போயிட்டாங்க அப்படியே சென்னைக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு க்ரௌடு இருந்தது. பட் இங்கே அதை விட பல மடங்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமாக வந்து தளபதி ரேம்ப் வாக் போக போறாரு இல்லையா, அந்த ரேம்ப் வாக் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி முதல் மாநாட்டை விட இங்கே ரொம்ப பெருசாக இருக்குது இந்த இடத்துல, அதை விட அதிகமாக இருக்குது. எனக்கு எக்ஸாக்டாக இது கிலோமீட்டர் எவ்வளோன்னு தெரியல. பட் நியூஸில் படித்த வரைக்கும் ஒரு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது நம்ம ஆனால் நான் ஃபிசிக்கலாக இங்கே நான் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லைவாக கண்டிப்பாக ஒரு கிலோமீட்டர் இருக்கும் தளபதி ரேம்ப் வாக் வர்றது. ஸோ அந்த தளபதி ரேம்ப் வாக் வர்றதை பார்த்தாலே அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப மாசாக இருக்கும். அதை விட இன்னொரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா madurai அப்படின்னாலே அதில் வந்து கள்ளழகர் திருவிழா, ஆற்றுல இறங்குற திருவிழா, அது எப்படி மாசாக மதுரையில் பண்ணுறாங்களோ அதை விட சிறப்பாக இன்னும் பல மடங்காக நம்ம தளபதி வந்து இந்த ரேம்ப் வாக்கில் வந்தாருன்னு வச்சிங்களேன், பயங்கர சிறப்பாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி லாங்குவேஜில் சொல்லணுன்னா I am waiting. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கட்சி தான் இருந்தது. அதனால் மக்கள் வந்து வேறு வழி இல்லாமல் இதை விட்டா அது, அதை விட்டா இது அப்படி தான் இருந்தாங்க. அந்த மாற்று கட்சி மாற்று சக்தி அப்படின்றது வந்து ஒரு வாய்ப்பே இல்லாமல் போச்சு இது வரைக்கும். ஸோ அந்த மூணாவது வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி மூலியமா அது வருது, மக்களுக்கு வருதுன்னும் போது மக்கள் எல்லாருமே அதை விரும்புகிறாங்க, பயன்படுத்திப்பாங்க கண்டிப்பாக. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம விஜயகாந்த் சார் கட்சி தொடங்கின போதும் இதே மாதிரி தான் ஒரு எழுச்சி இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. பட் அவரோட மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாருமே வந்து நிறைய ஃபீல் பண்ணியிருக்காங்க, விஜயகாந்த் சாருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, விஜயகாந்த் சாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்றாங்க எல்லாருமே. ஏன் அவர் உயிரோட இருந்தபோது அந்த வாய்ப்பு நம்ம கொடுக்கல? ஸோ அதே தப்பை திரும்பவும் தமிழ்நாடு மக்களாகிய நாம் வந்து தவறு செய்ய வேண்டாம். நமக்கு மூன்றாவது சக்தியா மாற்று சக்தியா தளபதி வழியில நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அதனால அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நல்ல விதமாக நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம தளபதியையும் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளை தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு வேற மாற்று சக்தியே நமக்கு கிடைக்காது.
இந்த கூட்டணி தான் வச்சுருக்கோம்ல, நாங்கள் மக்கள் கூட கூட்டணி வச்சுருக்கோம்ல, இதை விட பெரிய கூட்டணி என்ன வேணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லும்போது
மற்றவங்கெல்லாம் மத் இல்லை மற்றவங்கெல்லாம் இல்லை இப்போ ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும்னா மக்கள் கூட்டணி வேணுமா, கட்சியோட கூட்டணி வேணுமா? மக்கள் கூட்டணி தான் வேணும் நமக்கு. மற்ற தலைவரோட நம்ம தலைவரை நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டாம்.
விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க. மாற்றுன்ட்டு வரும்போது மாற்றுன்னு வரும்போது மூன்று மூன்றாவதாக மாற்றுன்னு வரும்போது அது தமிழ்நாட்டில் எடுபடாத ஒரு சூழலே இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நம்மால் எப்போவுமே ஒரு தனித்துவமாக நிற்பாப்புல. என்ன இல்லை எடுபடாத சூழ்நிலை வந்து மற்ற அரசியல் கட்சிகள் வந்து நிலை இது வரைக்கும் வந்து மக்களை வந்து அந்த அளவுக்கு ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அரசியல் மாற்றம் வேணும் தான் நம்மால் வந்திருக்காப்புல, தன்னோட கேரியரே டோட்டலாக விட்டுட்டு வந்திருக்காப்புல. என்ன இப்போ யாராக இருந்தாலும் சரி, ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து இறங்கி யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் இந்தியா லெவலில் நீங்கள் பார்த்துக்கோங்க, முதல்ல நம்ம ஆள் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்காப்புல.
ஓ, சமூக.
ஏன்னா எந்த அளவுக்கு இறங்கி வராரோ அந்த அளவுக்கு வந்து மக்களுக்காக அவர் செய்வாப்புல.
எந்த அளவுக்குனா இப்போ இங்கே நடக்கக்கூடிய வேலையில் உள்ள அதை விட டபுள் மடங்காக வரும், நல்லாயிருக்கும். விக்கிரவாண்டியோட madurai மாநாடு தூள் கிளப்பிடும்.